தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வஸூரு பில் குபூர், கபர்ஸ்தானை போய் பாருங்க, சந்திங்க. அங்க போய் பார்த்தா ஃபைன்னஹா துதக்கிரு பில் ஆஹிரா, அது மறுமையை ஞாபகப்படுத்தும், மறுமை சிந்தனைப்படுத்தும். உள்ள போனா நம்ம அண்ணன், நம்ம அக்கா, மாமன், மச்சான், பெரியத்தா, நண்பன் எல்லாரும் ஒரு நாள் அடங்கியிருக்கிறார்களே, இந்த கபருக்கு நாமும் வர வேண்டுமே, நாம் என்ன சம்பாதிச்சு வச்சிருக்கோம் என்பதை சிந்தனை அந்த கபர்களுக்கு சென்றால் நமக்கு என்ன செய்யும், ஞாபகப்படுத்தும் என்று சொன்னார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு உரித்தாகட்டுமாக. அவனுடைய அருள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய குடும்பத்தார்கள், தோழர்கள், இன்னும் உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிமான ஆண் பெண்கள் அனைவர் மீதும் என்றென்று நின்று நிலவட்டுமாக. அருமையான சகோதர பெரியோர்களே, சொற்பகால ஒரு வாழ்க்கையில் இந்த உலகத்திலே வாழக்கூடிய நாம் இந்த உலகத்திலே எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் சிந்திக்கிறோம். சிந்தித்து அதற்கு தக்கவாறு அதனுடைய ஏற்பாடுகள் அனைத்தையும் நாம் செய்கிறோம். கொஞ்ச காலம் சும்மா இருந்தோம், படித்தோம், வேலைக்கு போனோம், திருமணம் முடிந்தது, குழந்தைகள் பெற்றெடுத்தாச்சு. அதற்கடுத்து நாம் நம்முடைய சிந்தனைகள் அனைத்தையும் பார்த்தோம் என்று சொன்னால், நம்ம பிள்ளை எப்படி வளர்க்க, வீடு இல்லைன்னா வீடு எப்படி கட்ட, வாகனம் இல்லைன்னா எப்படி வாகனம் வாங்க, சொத்து பத்து இல்லைன்னா அதை என்ன செய்ய, இப்படி உலகத்திலே பல்வேறு சிந்தனைகளை நாம் சிந்தித்து கொண்டே இருக்கிறோம். சிந்தனை செய்யாத யாருமே உலகத்தில் கிடையாது. எல்லாரும் சிந்திக்க தான் செய்கிறோம். வாழ்க்கை எப்படின்னா போக போகுது, என்ன செய்ய போகிறோம், படித்து முடித்தவருடைய சிந்தனை. வேலைக்கு போயிட்டோம், வருமானம் பத்தலை, இதற்கடுத்து என்ன செய்ய, எக்ஸ்ட்ரா என்ன பண்ண, குழந்தைகளை காப்பாற்றணும், பிள்ளையை படிக்க வைக்கணுமே, அக்கா தங்கச்சி கொடுக்கணுமே, அண்ணன் தம்பியை பார்க்கணுமே, குடும்பம் நம்ம மீது தலையில் பாரமாக இருக்க, எல்லாத்தையும் சமாளிப்பதற்கு என்ன செய்ய, கடையை வச்சுட்டோம், வியாபாரம் கம்மியாக இருக்குது, இந்த வியாபாரம் சரியில்லை, அடுத்து என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், எதை வாங்கலாம், எதை விற்கலாம், எங்கே போடலாம், எங்கே செய்யலாம், இப்படி என்ன செய்கிறோம், அதை பற்றி சிந்தனை. பெண்களாக இருந்தால் குடும்பத்தை பற்றி, பிள்ளைகளை பற்றி சிந்தனை. பெண் பிள்ளைகளை இருந்தால் வயசாகிட்டா திருமணம் முடிச்சு கொடுக்கணுமா, அதற்கு ஆபரணம் வாங்கணுமே, அது என்ன செய்ய, மாப்பிள்ளை யார், என்ன செய்ய, எங்கே வாங்க, இப்படி பல்வேறு சிந்தனைகளை உலகத்தில் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். சிந்தனை இல்லாத மனிதன் யாரும் கிடையாது.
எல்லாத்தையும் சிந்திக்கிறோம். எவ்வளவு நாளைக்கு சிந்திக்க போறோம்? செப்போடி காலம் வாழ போறோமா? இந்த உலகத்துல எழுதி தந்து இதெல்லாம் உங்களுக்கு தான் நல்லா சொல்லிட்டானா? எல்லாத்தையும் சிந்திக்கக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையிலே மரணம் என்பது ஒன்று உண்டு. அந்த மரணத்திற்காக நாம் என்ன தயார் செய்து வைத்திருக்கிறோம்? மரணத்திற்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்கு நாம் என்ன செய்து வைத்திருக்கிறோம் என்பதை பற்றி நாம் யாராவது சிந்திக்கிறோமா? அல்லாஹ் திருமறையிலே நம்மளை பார்த்து கேட்கிறான், வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகதி. கொஞ்சம் நீங்க எல்லாம் உட்கார்ந்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எதை? உலகத்தை பற்றி அல்ல. உலகத்தில் எல்லாத்தையும் சேர்த்து வைத்திருக்கிறோம். உலகத்தில் ஒண்ணுமில்லாமல் பிறந்தோம். பிறக்கும் பொழுது ஆடை இல்லாமல் பிறந்தோம், நிர்வாணமாக பிறந்தோம், அறிவில்லாமல் பிறந்தோம், தன்னுடைய அசுத்தங்களை தாமே சுத்தம் செய்ய முடியாத ஒரு நிலையில் இருந்தோம். நாட்கள் கூடுகிறது, வயசு கூடுகிறது, ஒவ்வொரு அறிவை பெற்றோம். தன்னுடைய சுய தேவையை நாமே பூர்த்தி செய்ய முடியாத நிலையிலிருந்து அடுத்த கட்டத்திற்கு எழுந்து நடக்க ஆரம்பித்தோம். அதுக்கடுத்து பேச ஆரம்பித்தோம். அதற்கு பின்னால் கல்வி கற்க ஆரம்பித்தோம். கல்வி கற்று முடித்தோம். அதற்கு பின்னால் கல்வியின் மூலமாக பட்டங்களை வாங்கினோம், பதவிகளை வாங்கினோம், செல்வத்தை சேகரித்தோம். உலகத்திலே ஒண்ணுமில்லாமல் பிறந்த நாம் ஒரு குறிப்பிட்ட வயதில், ஒரு 40-50 வயதில் நமக்கென்று ஒரு வாகனம், நமக்கென்று ஒரு வீடு, நமக்கென்று ஒன்று சொத்துக்களை சேகரிக்கக்கூடிய நாம் இந்த மறுமைக்காக வேண்டி, மரணத்திற்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்காக வேண்டி நாம் என்ன செய்து வைத்திருக்கிறோம்? மரணம் வராது என்று நினைக்கிறோமா? உலகத்திலே எல்லா நபர்களும் ஒரு சட்டத்திட்டங்களை பின்பற்றுவார்கள், ஒரு கொள்கையை பின்பற்றுவார்கள், கடவுள் இல்லை என்று கூட சொல்வார்கள், பல கடவுளை வணங்குவார்கள், அல்லது ஏதோ அவர்களுக்கு பிடித்த கடவுளை வணங்குவார்கள், பல்வேறு கோட்பாடுகளை வைத்திருப்பார்கள். எப்படி இருந்தாலும் சரி, உலகத்திலே மறுக்க முடியாத ஒரே விஷயம் மரணம் மட்டும்தான். எப்படியெல்லாம் மரணம் வருகிறது பேசுறோமே. இப்ப காலையில டீ குடிச்சாருப்பா, சுபு முடிஞ்சு போயிட்டு வாருன்னு சொன்னாரு. அவர் வீட்டுக்கு சென்று நாம் வீட்டு வாசலில் கால் எடுத்து வைப்பதற்குள்ளே இறந்த செய்தி நமக்கு கிடைக்கிறது. அதிர்ச்சியா இருக்கிறது. என்னப்பா இப்பதானே அவங்க டீ குடிச்சாரு, இப்பதானே சாப்பிட்டாரு, இப்பதானே எங்களோட பைக் வந்தாரு, இப்பதானே இறக்கி விட்டேன். மரணங்கள் வயதை பார்த்து, விஷயத்தை பார்த்து, மற்ற மற்ற விஷயங்களை பார்த்து வருவதில்லை. அது சிறு பிள்ளையா இருந்தாலும் சரி, பெரிய ஆளுகளா இருந்தாலும் சரி, இளைஞர்களா இருந்தாலும் சரி, தூங்கும் போது, நடக்கும் போது, படுக்கும் போது, சாப்பிடும் போது, ஓடும் பொழுது, எப்பவும் எந்த நிலையில் வேண்டாலும் வரலாம். அதைத்தான் இறைவன் சொல்கிறான், குல்லு நஃப்சும் தாயிகத்துல் மௌத். ஒவ்வொரு நபர்களும் மரணத்தை சுவைத்தே தீருவோம், மரணம் வந்தே தீரும். ஐனமா குன்தும் துத்ரிக்குமுல் மௌத். நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அமெரிக்காவில், ஆஸ்திரேலியா, இங்கிலாந்துல, அல்லது கடலுடைய அடிப்பகுதியில் இருந்தாலும் சரி, ஃபீ புரூஜ் முஷையதா, கடுமையான இரும்பு கோட்டைகளில் இருந்தாலும் சரி, மரணம் உங்களை வந்து அடைந்தே தீரும். யாராவது மறுக்க முடியுமா?
மரணத்தை விட்டு விரண்டோட முடியுமா? அல்லாஹ் சொல்கிறான், இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு, எந்த மரணத்தை விட்டு நீங்கள் விரண்டோடுகிறீர்களோ, எந்த மரணத்தை விட்டு நீங்கள் விரண்டு இதெல்லாம் வராது என்று நினைக்கிறீர்களோ, ஃபைன்னஹு முலாக்கீக்கும், அந்த மரணம் உங்களுக்கு எதிராக நின்று கொண்டிருக்கிறது. அது உங்களை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. 80 கிலோமீட்டர்ல போறிய, உனக்கு முன்னால் மரணம் வந்து கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த மரணத்திற்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்காண்டி நாம் என்ன சேர்த்து வைத்திருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கை அந்த மாதிரி இருக்கிறதா? திடீரென்று மரணம் வந்துவிட்டால் நாம் அதை ஏற்றுக்கொள்கிறோமா? மரணத்தை எப்படி நினைக்கிறோம்? சிலர் துருக்குறியா நினைக்கிறார்கள். ஒரு 4 பேர் கல்யாண வீட்டில் இருப்போம், அங்க மரணத்தை பத்தி பேசினா கல்யாணம் நடக்கும் போது அந்த நேரத்தில் உட்காந்து இப்ப மௌத்து வந்தா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, என்னப்பா கல்யாண வீட்டில் போய் மரணத்தை பத்தி பேசுறாரு, கல்யாண வீடு ஒரு நல்ல வீடு, கல்யாண வீட்டில் மரணத்தை பேசலாமா? ஒரு 4 பேர் சந்தோஷமான விஷயங்களை பேசும்பொழுது மரணத்தை பற்றி பேசினா அது ஒரு விதமாக என்ன செய்கிறோம், அது ஒரு அவச குணமா நினைக்கிறோமே. ஏன் கல்யாண வீட்டில் வராதா? கல்யாண மாப்பிள்ளைக்கு வராதா? கல்யாண பொண்ணுக்கு வராதா? அதை குறிச்சு வச்சிருக்கிறோமா? இந்த டேட்ல இந்த நேரத்தில் தான் வரும் என்று நாம் நினைத்து வைத்திருக்கிறோமா? ஒமா ததிரி நப்சுன் ஃபி ஐயி ஆர்லின் தமுத், நீங்க எந்த ஊர்ல எந்த இடத்துல மரணிப்பீர்கள் என்பது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். என் சொந்த ஊர்ல வேலை செய்தேன், இந்த ஊர்ல இறப்பேன் சொல்ல முடியாது. எத்தனை நபர்களை பார்க்கிறோம், எத்தனை நபர்களை பார்க்கிறோம். வேலைக்கு செல்லக்கூடிய இடத்துல பைக்கில் போகும் பொழுது, தூங்கி கொண்டிருக்கும் பொழுது, பல கனவுகளோடு போகும் பொழுது அனைவரையும் இந்த மரணம் வந்தடைகிறது. இந்த மரணம் என்பது நம்முடைய வாழ்க்கையை சீர்திருத்தக்கூடிய மிகப்பெரிய விஷயம். அதை இன்றைக்கு மறந்திருக்கிறோமே. எல்லாத்தையும் சிந்திக்கிறோம்ல. பிள்ளைய வளர்க்க பத்தி சிந்திக்கிறோம், படிப்பு எங்க படிக்கலாம் சிந்திக்கிறோம், பிள்ளை எங்க திருமணம் முடிக்கிறது பற்றி சிந்திக்கிறோம், என்ன வியாபாரம் பண்ணலாம் சிந்திக்கிறோம், வியாபாரத்தை பெருக்குவதற்கு சிந்திக்கிறோம், நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதை சிந்திக்கிறோம். சிந்திக்க வேண்டும், காசு பணம் சம்பாதிக்க வேண்டும். இஸ்லாம் காசு பணத்தை சம்பாதிப்பதை குறை சொல்லவில்லை. உன்னால ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியுமா? சம்பாதித்துக்கொள். ரெண்டே விஷயத்தை சொல்லுது, ஹலாலா சம்பாதி. ஏன் ஏத்தி ஜமான், ஒரு காலம் வரும், அவன் ஹராம் நாம் ஹலால், அது ஹலாலா ஹராமா என்பது தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு காலம் வரும். அந்த காலம் வருவதற்குள்ளால் நீ என்ன செய், சுய சம்பாத்தியத்தோட ஹலாலான முறையில லட்சம் இல்ல கோடிகளை சம்பாதி, சம்பாதிக்க வேண்டும். சும்மா உட்காரக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சஅத் பின் அபி வக்காஸ் அவர்கள் சொல்கிறார்கள், சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் உடம்பு சரியில்லாம வீட்டில் உட்கார்ந்துருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க, வந்து கேட்குறாங்க, என்ன உடம்பு எப்படி இருக்கு? பரவாயில்ல, ஆனால் கொஞ்சம் ரொம்ப முடியாம இருக்கு, அதனால மரணம் மரணம் தெரியுது, அதனால நான் என்ன செய்கிறேன், எனக்கு நிறைய சொத்து இருக்கு, எனக்கு ஒரு பொட்டை பிள்ளை தான், நான் என்னுடைய சொத்துல 3ல 2 பங்கை அல்லாஹ்வுடைய பாதையில் எழுதி வச்சிருந்தேன். 3 லட்ச ரூபா இருக்கு, 2 லட்ச ரூபா அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்துருந்தேன். என்ன சொல்லி யார் ரசூலுல்லாஹ்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இப்படிலாம் செய்யாத, தான் சம்பாதிச்ச சொத்தை 3ல 2 பங்கு அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுக்கிறார், அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுக்கிறார். அது என்ன நட்டம் வரப்போது கிடையாது. அல்லாஹ்வுடைய பாதையில் அள்ளி அள்ளி கொடுக்க அல்லாஹ் தஆலா திரும்ப நமக்கு என்ன செய்வான், தந்து கொண்டே இருப்பான். யுர்பி சதக்காத், தானம் தர்மை நான் வளர்க்கிறேன், நீ அல்லாஹ்விற்கு வேண்டி கொடுத்தால் உனக்கு அல்லாஹ் பன்மடங்காக தருகிறேன் என்று இறைவன் சொல்கிறான். கமசலி ஹப்பத்தின், நீ போடக்கூடிய ஒரு விதை, அதுல 7 கதிர்கள், ஒவ்வொரு கதிரில் 100 நெல்மணிகள், ஒரு விதையை போட்டா 700 முளைக்கு, ஒரு ரூபா நீ கொடுத்தா உன்னுடைய இஹ்லாஸ் அடிப்படையில 700 மடங்கு வரை அல்லாஹ் உனக்கு நன்மை தருகிறான். அப்படிப்பட்ட தர்மம் செய்யக்கூடிய அந்த நிலையை ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, எல்லாத்தையும் கொடுக்காத. ரசூலுல்லாஹ் பாதி சொத்துல 3 லட்சம் 1.5 லட்சம் ரூபா கொடுக்கணும், அதையும் கொடுக்காத. அப்ப எவ்வளவு கொடுக்க? உன்னுடைய சொத்துல 3ல 1 பகுதியை மட்டும் நீ வசிய செய்து கிடலாம், யாருக்கும் கொடுக்கலாம், உனக்கு பிரியமான செய்யலாம், அதை பற்றி எந்த ஒரு இதுவும் கிடையாது, அதுவே கூட தான். அதற்கடுத்து சொல்கிறார்கள், அன் ததர வரசத்தக்க, உன்னுடைய பிள்ளைகளை அக்னியாக பணக்காரர்களாக விட்டு செல்வது ஹைருன், அதுதான் சிறந்தது. எப்படி மற்றவரிடத்தில் கையேந்தக்கூடிய நிலைமையை விட உன்னுடைய பிள்ளைகளை பணக்காராகி விட்டு செல். இன்னைக்கு பார்க்கிறோம், நாம் ஏழையா இருப்போம், நாம இருக்கும் பொழுது எதுவுமே இருக்காது, கஷ்டப்பட்டிருப்போம், எல்லாம் செய்திருப்போம். ஆனால் நம்முடைய பிள்ளைகளை அதே போல கஷ்டத்தில் விட்டு விட்டு செல்லக்கூடாது. நம்முடைய பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்க வேண்டும், வீடு கட்டி கொடுக்க வேண்டும், படிப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய பிள்ளை நம்மளை போல் ஆகிவிடக்கூடாது, நம்மளை விட ஒரு படியில் அவனை முன்னேற்றி விட்டு தான் சென்று விட வேண்டும். பிள்ளைகளை அப்படி சென்று விட்டு நம்ம கொடுக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்ப அதற்கு எப்படி செய்ய? உழைக்க வேண்டும், ஹலாலான முறையில் சம்பாதிக்க வேண்டும். ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா வேலை செய்யுமா 100 ரூபா கிடைக்க சம்பாதிப்போம். 2 மணி நேரம் சம்பாதி, ஹலாலான முறையில் எவ்வளவு வேண்டாலும் சம்பாதிக்கலாம். அடுத்தவனை ஏமாத்தி, அடுத்தவனுடைய வாழ்க்கையை பறிச்சு, அடுத்தவனுக்கு மோசடி செய்து, அடுத்தவனுடைய வாழ்க்கையை, அடுத்தவனுடைய கடையை, அடுத்தவனுடைய தொழிலை, அடுத்தவனுடைய குடும்பத்தை எல்லாத்தையும் நாசப்படுத்தி எவன் எப்படி போனால் எனக்கு என்ற அந்த எண்ணம் இல்லாமல் ஹலாலான முறையில் சம்பாதித்து அதற்கு ஜக்காத் கொடுத்து விடு, அவ்வளவுதான்.
எவ்வளவு வேண்டாலும் சம்பாதிக்கலாம். அதற்காண்டி நாம் தயாராகத்தான் இருக்கிறோம். நம் குடும்பத்தை பார்ப்பதற்கு. இன்னும் சொல்ல போனா கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த காசை வாங்கிட்டு வந்து அதை அல்லாஹ்விற்காக வேண்டி நான் கொடுக்கிறேன் என்று மனைவிக்கு கொடுத்தால், மகனுக்கு கொடுத்தால், மகளுக்கு கொடுத்தால், சொந்த பந்தங்களுக்கு கொடுத்தால் அத்தனை காசுகளுக்கும் அல்லாஹ் தர்மம் செஞ்ச நன்மை எழுதுகிறான். இன்னைக்கு என் முள்ள பிரியாணி சாப்பிடட்டும், நல்லா தந்தூரி சாப்பிடட்டும், இன்னைக்கு என் குடும்பம் நல்லா சாப்பிடட்டும், இன்னைக்கு நைட்டு இன்னைக்கு பார்த்துதான் என்ன வேணாலும் சாப்பிடுங்க என்று நினைத்து நம்முடைய பாக்கெட்டிலிருந்து காசை இறைவனுக்காக வேண்டி நம் குடும்பத்துக்கு செலவு செய்தால் அத்தனை காசுகளும் தர்மமாக எழுதப்படுகிறது. எல்லாரும் சம்பாதிக்க வேண்டும், பிள்ளைகளை நல்லா விட வேண்டும். நம்ம பிள்ளைகளுக்காண்டி பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நாம் நமக்கு மரணம் வருமே, மரணத்தை ஒரு நாள் சுவைத்தே தீருவோமே. நாம் இருக்கக்கூடிய அந்த மரணத்திற்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்கு நாம் என்ன செய்திருக்கிறோம்? பிறக்கும்போது ஒன்றும் இல்லை, ஒன்றுமில்லாம தான் பிறந்தோம். இந்த வயசுல நமக்குன்னு ஒரு 50 40 30 வயசுல ஒன்றுமில்லாம இருந்தனா 20 30 40 50 லட்சமோ கோடியோ எவ்வளோ சம்பாதித்து ஒரு நிலையை அடைந்திருக்கிறோம்ல. மரணத்திற்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்கு நாம் என்ன சேர்த்து வைத்திருக்கிறோம்? நம் பிள்ளைகள் என்ன சேர்த்து வைத்திருக்கிறார்கள்? பிள்ளையை படிக்க வச்சு கல்வியை கொடுத்துட்டோம், ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்து தொழிலாளி ஆக்கிட்டோம், முதலாளி ஆக்கிட்டோம், எல்லாம் செஞ்சிட்டோம். ஆனால் நம்முடைய குடும்பங்கள், நம்முடைய குடும்பத்துக்கு மரணம் வராதா? நம்முடைய குடும்பங்கள் எல்லாமே நிலையாக இருப்பார்களா? அல்லாஹ் தான் சொல்கிறான், மறுமையை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். எப்படி சொல்கிறான்? மறுமையில இதா ஜாஅதுக்கும் மௌத், உங்களுக்கு ஒருத்தருக்கு மரணம் வந்து விட்டால், இறந்து விட்டால், மறுமையில அல்லாஹ் சொல்வானா, கால ரப்பி இர்ஜிஊனி, இறைவா என்னை கொஞ்ச நேரம் அனுப்பிடு, கொஞ்ச நாள், ரொம்ப அனுப்பாத, கொஞ்ச நேரம். எப்படி? ஃபீ அஜலின் கரீப், கொஞ்ச நேரம் அனுப்பு. என்னப்பா செய்வ? கொஞ்ச நேரம் என்ன செய்வ? அசத்தக்க, நான் தர்மம் பண்ணிடுவேன். வீட்டுல கோடி கோடியா வச்சிருக்கேன், என்னுடைய பேங்க் பேலன்ஸ் அவ்வளவு கிடக்கு, சொத்து அவ்வளவு கிடக்கு, வீடு வாகனம் எவ்வளவோ வைத்திருக்கிறேன், உலகத்தில் அவ்வளவு சம்பாதித்து வைத்திருக்கிறேன். கொஞ்ச நேரம் அனுப்புனா போதும், நான் சத்தக்க அக்கும்பின சாலிகி, எல்லாத்தையும் தர்மம் பண்ணிட்டு நான் நல்லவனா மாறிடுவேன் அல்ல, என்னை கொஞ்ச நேரம் அனுப்பு என்று சொல்லுவான். அனுப்புவானா? இப்ப நல்லா சொல்லிய பரவாயில்ல, அனுப்புவானா? இல்ல, பல இடங்களில் சொல்கிறான், ஒன்றெண்டு இடங்கள்ல அல்ல, பல இடங்களில் சொல்லி காட்டுகிறான். கால ரப்பி இர்ஜூனி, இறைவா என்னை அனுப்பு. அனுப்புனா என்ன செய்வ? ஆழ்மலு மா தரக்து, நான் எதையெல்லாம் அமல் செய்யாம இருந்தனோ, தொழாம இருந்தேன், நோன்பு வைக்காம இருந்தேன், குர்ஆன் ஓதாம இருந்தேன், திக்ர் செய்யாம இருந்தேன், ஏழைக்கு உதவல, தர்மம் செய்யல, உறவினர்களை பார்க்கல, இப்படி எந்த நன்மையும் நான் செய்யவில்லை, என்னை இப்ப அனுப்புனடா, நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு வந்துடுவேன் இறைவா என்று மறுமையிலே கதறுவான். அல்ல அனுப்புவானா?
நாம் எவ்வளவு நல்ல அமல்களை செய்கிறோம். ஃபஸ்தபிக்குல் கைராத் வ சாரிஉ இலா மக்ஃபிரத்தி வ ஜன்னா. ஃபஸ்தபிக்குல் கைராத், நன்மைகளை விரைந்து செய்யுங்க. சும்மா இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய திக்ருகள் செய்யுங்க. அதிகமான நன்மை தரக்கூடியது சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். சின்ன வார்த்தை, லேசான வார்த்தை, நடக்கும்போது செய்யலாம், பைக்கில் போகும்போது செய்யலாம், ஒரு வேலை செய்யும்போது செய்யலாம். அது எப்படிப்பட்ட வார்த்தை? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், வ சக்கீலத்தானி ஃபில் மீசான், மறுமையிலே நன்மையும் தீமையும் இருக்கக்கூடிய அந்த தராசிலே நன்மையை கணக்கு வைக்கக்கூடிய வார்த்தை. வ ஹபீபத்தானி இலா ரஹ்மான், அல்லாஹ்வுக்கு பிடிச்ச வார்த்தை. ஆனால் அதை இன்னைக்கு செய்யாம நாம் என்னெல்லாம் செய்கிறோம்? ஒரு 4 பேர் சேர்ந்தா நாம் ஏதாவது மார்க்கத்தை பற்றி பேசுகிறோமா? இஸ்லாத்தை பற்றி பேசுகிறோமா? அல்லது குர்ஆன் ஹதீஸை பற்றி பேசுகிறோமா? சகாபாக்களை பற்றி பேசுகிறோமா? 4 பேர் சேர்ந்தா மற்றவர்களை பற்றி பேசுகிறோமே, புறம் பேசுகிறோமே, பாவம் தானே. மற்றவர்களை பேசுவதற்கு நமக்கு என்ன அருகதை இருக்கு? மற்றவர்களை நாம் பேசணும். அவன் குடும்பம் அவன் பார்க்க என்ன செஞ்சுட்டு போறான், நமக்கு தேவையில்லையே. அவன் குடும்பத்தை அவன் பார்க்கிறான், அவன் மனைவி அவன் பார்க்கிறான், அவன் தொழில் அவன் பார்க்கிறான், எதையும் அவன் பார்த்து விட்டு செல்லட்டுமே, நமக்கு என்ன? நாம் தவறாக பேசிவிடுகிறோமே. மனிதருக்கு மத்தியில நாம் அந்யோன்யமா இருக்கிறோமா? 2 பேரும் ஒன்னா இருந்தா நல்லா சிரிச்சு சந்தோஷமா நல்லா இருக்கியாப்பா என்ன ஏதுன்னு கேட்கிறோமே. அந்த இடத்தை விட்டு அவர் நகண்டுட்டா அவரை பத்தி பேசுகிறோமே, இது என்ன குணம்? மறுமையிலே சில நபர்கள் மூட்டை மூட்டையாக ஜக்காத்துடைய நன்மை, நோம்புடைய நன்மை, தொழுகையுடைய நன்மை, திக்ருடைய நன்மை, குர்ஆனுடைய நன்மை, எல்லா நன்மைகளையும் கொண்டு வருவான். அவனுக்கு எதிராக ஒரு கூட்டமே நிற்கும். நன்மை மூட்டை மூட்டையாக கொண்டு வருவான், கொண்டு வந்து நிற்பான் அல்லாஹ்வுக்கு முன்னாடி. ஆனால் அவனுக்கு எதிராக பல நபர்கள் நிற்பார்கள். சொல்லுவார்கள், இறைவா லரபகாதா, நான் ரோட்ல போய்கிட்டு இருந்தேன், நான் எளியவனா இருந்தேன், என்னை சும்மா இவன் அடிச்சான். ஓ சபக்க காதா, இவன் ரத்தத்தை ஓட்டுனா நீ அடிச்சு என்னை வச்சு ஹதப காதா, என்னை இட்டு கட்டி பேசினா, ஊர்ல என்னை பத்தி தப்பா பேசினா, என்னை இழிவுபடுத்தினா, என்னை கேவலப்படுத்தினா, ஊர்ல என்ன விஷயங்களா இருக்கிறோ அத்தனை என்னை பற்றி பேசினான் இறைவன் என்று மறுமையிலே முறையிடுவான். அல்லாஹ் நீதவான் இல்லையா? நாம இந்த உலகத்துல நமக்கு தெரிஞ்சவன் பணம் இருந்தா அல்லது பதவி இருந்தா ஊர்ல பெரிய ஆளா இருந்தா சட்டம் மாறும். இறைவன் அப்படிப்பட்டவன் கிடையாது. அல்லாஹ் நீதவான் இல்லையா? கேப்பான், என்ன வச்சிருக்க? இவன் சக்காத் கொண்டு வந்த நன்மை இருக்குல்ல, அதை அப்படியே எடுத்து அவனுக்கு கொடுப்பான். தொழுகையுடைய நன்மை கொடுப்பான். இப்படி நன்மைகளை எடுத்து எடுத்து கொடுத்து மூட்டை மூட்டையா கொண்டு வந்தவன் அவனுடைய நன்மை அனைத்தும் அழிந்துவிடும். நன்மை இருக்காது.
நன்மையே இருக்காது. அல்லாஹ் மறுபடியும் பார்ப்பான், இன்னும் கியூல நிற்பாங்க. என்னப்பா செய்ய வா, நீ என்ன செஞ்ச? எல்லாம் குடிச்சேன், பொய் பேசினேன், புறம் பேசினேன், அந்த பாவ சுமதான் என்கிட்ட இருக்கு, வேற எதுவுமே இல்லை. அந்த பாவங்களை எடுத்து எவன் நன்மையாக கொண்டு வந்தானோ, நன்மைகளை கண்கூடா பார்த்த அந்த நபர் கடைசியாக மற்ற மனிதரை பற்றி புறம் பேசி பொய் பேசி பல்வேறு தவறான விஷயங்களை செய்ததின் காரணமாக அவனுடைய பாவத்தை இவர் சுமந்து நரகத்திற்கு செல்வார். இவர்தான் முஃப்லிஸ், திவாலாகி போனவன் என்று சொன்னார்களே. 4 பேர் ஒன்னா இருந்தா நன்மை செய்கிறோமா? சொந்த பந்தங்களை அரவணைக்கிறோமா? தொழுகைகளை சரியாக நாம் தொழுகிறோமா? நம் பிள்ளைகள் தொழுகிறார்களா? நம்ம குடும்பத்தார்கள் தொழுகிறார்களா? அவன் என்ன செய்கிறோம்? அவன் மரணத்திற்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்கு என்ன தயார்படுத்தி வைத்திருக்கிறோம்? கொஞ்சம் தலைவனை படுத்து பார்ப்போமே. நைட் நேரம் படுக்கும், மனைவி பக்கத்துல எல்லா புள்ள அங்கங்க இருக்கு. மரணம் வந்துட்டா காலை எஞ்சி ஏதாவது சொல்ல முடியுமா? உயிர் வந்தா தானே. அப்ப இன்னைக்கு அந்த மரண சிந்தனை என்பது நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதா இருக்கணும்ல. அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், ஃபல் தன்னுர் நஃப்சும் மா கத்தமத்தில் கதீன். உலகத்துல ஒண்ணும் இல்லாம அந்த நீ இவ்வளவு சம்பாதித்தம் பண்ணிருக்கிய, வீடு உண்டாக்கியிருக்க, வாகனம் வாங்கியிருக்க, படிப்பை வாங்கியிருக்க, பதவி வாங்கியிருக்க, பட்டங்களை வாங்கியிருக்கிற, இந்த உலகத்திலே ஒண்ணும் இல்லாம பிறந்த நாம் இன்றைக்கு ஒரு அளவிற்கு முன்னேறி இருக்கிறோமே, மறுமைக்காண்டி என்ன செய்து வைத்திருக்கிறோம்? ஆனால் மரணத்திற்கு பின்னால் வாழ்க்கைக்கு என்ன செஞ்சு வச்சிருக்கிறோம்? எத்தனை நபர்கள் இன்றைக்கு நம்மோட இல்லை. நம்ம தெருவில் நடந்தவர், நம்மளோட டீ குடிச்சவர், சாப்பிட்டவர், ஒன்றா பைக்கில் வந்தவர். அப்போ இதே போன்ற நபர்கள் இல்லாமல் இல்லை, திரும்ப வர முடியுமா? அவங்களால வர முடியுமா? அப்போ அந்த வாழ்க்கைக்காக நாம் தயார்படுத்த வேண்டும். நன்மைகளை அதிகமாக செய்ய வேண்டும், தீமைகளை குறைத்துக் கொள்ள வேண்டும், பாவங்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வஸூரு பில் குபூர், கபர்ஸ்தானை போய் பாருங்க, சந்திங்க. அங்கே போய் பார்த்தா ஃபைன்னகா துதக்கிரு பில் ஆஹிரா, அது மறுமையை ஞாபகப்படுத்தும், மறுமை சிந்தனைப்படுத்தும். உள்ள போனா நம்ம அண்ணன், நம்ம அக்கா, மாமன், மச்சான், பெரியத்தா, நண்பன் எல்லாரும் ஒரு நாள் அடங்கியிருக்கிறார்களே, இந்த கபருக்கு நாமும் வர வேண்டுமே, நாம் என்ன சம்பாதிச்சு வச்சிருக்கோம் என்பதை சிந்தனை அந்த கபர்களுக்கு சென்றால் நமக்கு என்ன செய்யும், ஞாபகப்படுத்தும் என்று சொன்னார்கள். இப்போ உலக வாழ்க்கை சொற்பகால வாழ்க்கை. இதில் நாம் என்ன செய்யணும்? நாம் நல்லா உழைக்க வேண்டும், பிள்ளைகளை நல்லபடியாக வளர்க்க வேண்டும். அதோடு நாமும் சந்தோஷமாக இருந்து நம்முடைய பிள்ளைகளை அவர்களையும் இஸ்லாத்தின் அடிப்படையில் பார்க்க இளைஞர்களை பார்க்கிறோம். எவ்வளோ பேர் இன்றைக்கு இஸ்லாத்தை விட்டு வெளியே போகக்கூடிய பார்க்கிறோம், இஸ்லாத்தில் இருந்து கொண்டு இஸ்லாத்தை பின்பற்றாமல் இருக்கக்கூடிய பார்க்கிறோம். நான் நினைச்சதுதான், நான் என் போனுக்கு என் வாழ்க்கை எப்போ பார்த்தாலும் என்ஜாய் என்று செல்லக்கூடிய இளைஞர்களை பார்க்கிறோம். அவர்கள் நாம் தர்பியப்படுத்த வேண்டும். மறுமையில் இறைவன் பதில் கேட்டா, கேள்வி கேட்டா நாம் பதில் சொல்லுவோமா? நம்முடைய தொழுகையை பற்றி பிள்ளை இடத்துல கேட்டால் ஒன்றும் தெரியல, நான் தொழலைன்னு சொன்னால் நம்முடைய தொழுகை எடுத்து கொடுப்போமா? நம்முடைய சக்காத்தினுடைய நன்மையை கொடுக்க முடியுமா? நாம் குர்ஆன் ஓதுன நன்மையை கொடுக்க முடியுமா? நாம் உலகத்தில் செய்த நன்மைகளை எதையாவது நம்ம பிள்ளைக்கு கொடுக்க முடியுமா? உலகத்தில் லட்சத்தை காலியாக்குவோம், கோடியை காலியாக்குவோம், பிள்ளைக்கும் மனைவிக்கும் சொந்தக்காரங்களுக்கும். மறுமையில் ஒன்றும் சொல்ல முடியாத.
அதனால அல்லாஹ் சொல்கிறான், யௌம யஃபிருல் மின் அஹி, மறுமையிலே நம்முடைய தம்பி நம்மளை பார்த்து ஓடுவான், நம்முடைய உம்மா நம்மளை பார்த்து ஓடுவா, நம்முடைய அக்கா நம்மளை பார்த்து ஓடுவா, நம்முடைய பிள்ளை நம்மளை பார்த்து ஓடும். மறுமையில யாரும் யாரையும் எந்த ஒரு விஷயத்திற்கும் பரிந்துரை பண்ண முடியாது என்று சொல்கிறானே. அப்போ அந்த உலக வாழ்க்கைக்காக வேண்டி நாம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சொற்பகால வாழ்க்கை சரியான முறையில் பயன்படுத்தி டெய்லி ரொம்ப செய்வானா. அல்லாவுக்கு பிடிச்ச அமல் என்ன தெரியுமா? குறைய செஞ்சாலும் நிரந்தரமாக செய்யணும். ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் குர்ஆன் ஓதமா, அதை விடக்கூடாது, அதை நம்ம விடக்கூடாது. வாழ்க்கையில் ஒரு பக்கம் தான் ஓதும் போதும், ஆனால் அதை விடாமல் ஓதணும். ஒரு 100 சுபான்ல சொல்லுமா சொல்லணும், ஆனால் அதை விடாமல் ஓதிக்கிட்டு இருக்கணும். அதனால தான் சொன்னாங்க, ஒயின் கல்ல அதுவும் முகா, கொஞ்சமாக செஞ்சாலும் நிரந்தரமாக செய்ய என்று. அப்போ அப்படிப்பட்ட நன்மைகளை எவ்வளவோ இருக்குது. சொந்த பந்தங்களை பார்ப்பது, ஏழைக்கு உணவளிப்பது, மற்ற மற்ற நன்மையான காரியங்கள், இறைவனை திக்ர் செய்வது, குர்ஆன் ஓதுவது, தர்மம் செய்வது, மற்றவர்கள் சும்மா சிரித்த முகத்தோடு பார்த்தா கூட நன்மைன்னு சொல்லுகிறது இஸ்லாம். ஒரு பாயை பார்த்து இஸ்லாமிற்கு நல்லா இருக்கா, சிரித்த முகத்தோடு பார்ப்பது தர்மம் செஞ்ச நன்மை என்று சொல்கிறது. நம்முடைய மனைவிக்கு ஒரு கவலை மூட்டி விட்டால் அதற்கு அல்லாஹ் நன்மையை தருகிறான். சும்மா மனைவிக்கு ஒரு கவலை மூட்டி விட்டால் நன்மை கிடைக்கிறது. அவன் இப்படி அதிகமான நன்மைகளை நாம் செய்து பாவங்களை குறைத்து கொண்டு எப்படி இந்த உலகத்தில் ஒன்றுமல்லாமல் இருந்த நாம் சொத்து பத்துகளையும் நமக்குள்ள பதவி பட்டங்களையும் நாம் வாங்கியிருக்கிறோமோ, இதே போல அல்லாஹ் மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை பட்டமாகவும் பதவியாகவும் நாம் வாங்கி கொண்டு குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்திரபுராக கூறி என் உரையை முடிக்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.